ஹாய். ஹலோ.
ஏம்மா காலையில் துவைச்சு காய போட்டுக்கலாம், இப்போ அதை அட்ஜஸ்ட் பண்ணி ஆடு.
ஹாய்.
சாப்பிட்டேங்க சாப்பிட்டேங்க.
போச்சு.
உன்னை நான் சாப்பிட்டியா இல்லைன்னு கேட்டேனா?
வண்டியில தாங்க வந்தேன்.
செவிட்டு சிரிக்கி.
அப்பளே வந்துட்டேன்.
நீ வண்டியில் வந்தானா குண்டியில் வந்தானாங்கண்ணா?
அட செவிட்டு சிரிக்கி.
ஹலோ, கேஸ் புரியுதா?
ஏங்க நீங்க சாப்பிடல விரதமா?
யாரு? நான் எப்போ விரதம்னு சொன்னேன்? ஏய், உனக்கு காதியாக்குதா இல்லையா?
சாப்பாடு சூப்பரா இருந்துச்சுங்க.
அட சோத்துக்கு சேர்த்து சிரிக்கி, எந்த நேரம் சோத்துலேயே ஒரு
காலையில தான் ஊருக்கு போனோம்.
காலையில் போகிறது சரி, இப்போ யார் இப்போ போகிறோம்னு சொன்னா?
இப்பயே போனா சம்பளம் தர மாட்டாங்க. நாங்க எப்பயோ வந்துட்டோம்.
அட நீ நானும் தான் உங்களோட தான் வந்தேன்.
உங்க அம்மாவை காணுமா?
ரைட்டு. ஆண்டவன் நல்ல அழகான பிள்ளைய படைச்சு கடைசியில் காதில் வச்சு விட்டான்.
வேற பார்த்தீங்களா, பெரிய தோடா போட்டிருக்க, அதுனால தானா போச்சு.
குறைய ஸ்பீக்கர் அவுட்டு. நமக்கு தோது.
2 unit out.
என்ன வேணாலும் பேசலாம், நோக்கத்துக்கு பேசலாம். ஏய் இந்தாடி அடியை, ஏ உன்னை தாண்டி.
உங்க அப்பாவையும் காணுமா?
ஆமாம், தொலைஞ்சு போகிறாங்க. அப்போ அவங்க எதுக்கு பேசிட்டு இருக்க? உன்னை தாண்டி
காவல்துறை ஐயா கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமா?
எதுக்கு?
கண்டுபிடிச்சு கொடுத்துருவாங்கங்க.
அப்படியா?
அப்புறமா தான் போகணும்.
என்ன ஆடி சேட்டு சிரிக்கி.
இப்ப எல்லாம் போக கூடாது. ஆளு முகரை பாரு, உனக்குள்ள கொஞ்சமா சூறு இருக்க, சொர்ண இருக்க, வெக்க இருக்க, மான இருக்க, ரோச இருக்க, மேல இருக்க, கீழ இருக்க, சூம்பி இருக்க, சுருக்கி இருக்க, ஓரம் இருக்க, ஒட்டி இருக்க, தெக்க இருக்க, வட்டக்க இருக்க, மேற்க இருக்க, கல்லக்க இருக்க. என் வெண்ண, என் மொச வெண்ண போடுற வீட்டுல உன் பொட்டி தாளிச்சு போய் நினைச்சுக்க.
Nice voice,
Hello hello,
யாருக்கிட்ட காமிக்கிறோம் ஆட்டத்தை?
super song.
இந்தாங்க சூப்பர் சாங்கா.
முகரைய பாரு.
ஹலோ
இந்த பாட்டு எந்த படத்துல வந்திருக்கு?
என்னைய நான் பாட்டா பாடிக்கிட்டு இருக்கேன். முகரைய பாரு, முகரைய.
இந்த பாட்டு எந்த படத்துலமா?
ஏய், உன்னை திட்டிக்கிட்டு இருக்கையா அறிவு கட்ட முண்டம். ஏய், உன்னை திட்டிக்கிட்டு இருக்கையா?
ஏங்க
எங்க ஒன் மோர் மறுபடியும் சொல்லு.
ஏன் ஓயாமலாம் திட்ட முடியாது உன் முகரைக்கு.
என்ன சொல்லு? சொல்லு மறுபடியும்.
என்ன இருமுறீங்க? என்ன என்ன எந்த சாக்குன்னு தொட்டலாம் பேசிக்கிட்டு இருக்க?
சும்மா சொல்லு. இல்லை மறுபடியும் சொல்லுவேன்.
ஏய், துற வேலை வச்சுக்காத.
இல்லை மறுபடியும் சொல்லுவேன்.
இந்தாம்மா, அவர் சொல்கிறது என்னன்னா,
என்னன்னு
ஆ, எனக்கு சரியா கேட்கல.
அருமையாக பாடுறீங்க, இந்த மானே மானே தேனே அப்படின்னு ஊட ஊட சேர்த்துக்கிட்டா இன்னும் நல்லா இருக்கும் அப்படிங்கிறான்
கூட பொன்மானே அப்படி போடணும்.
நீங்களுமா?
முருகப்பெருமானே.
சரிதான்.
எங்க சொல்லுங்க.
என்ன அப்ப உனக்கு பிரச்சனை?
ஆ சொல்லுமா, சொல்லு. கமான்.
சொல்ல முடியாது.
ஒன் மோர்.
காது என்ன செகுடா உங்களுக்கு?
இல்லை இல்லை இல்லை, மக்கள் தெளிவாக கேட்கணுங்க.
என்னன்னு எங்க நீங்க சொல்லுங்க.
சொல்லு சொல்லு சொல்லு. நான் இதுக்கு நீ தான் சொன்ன.
நான் சொன்னேன்ல, திருப்பி சொல்லுங்க.
மறுபடியும் சொல்லுடா.
ஏ, நீ சொன்னா சொல்லணுமா? நீ வச்ச ஆளா நானு?
சரி, என்ன திட்ட சொன்னா கூட திட்ட மாட்டேன் அந்த பையன் உள்ள.
ஓ மூஞ்சிக்கு ஒரு தடவை திட்டினா போதும் போயா.
ஆ, உங்களுக்கு இந்த மூஞ்சி காட்டு வேற மூஞ்சி வேணுமாக்கு?
என்ன? ஆமா.
ஆ ஆளு சைஸை படுறா.
என்ன
சரி, உன்னெல்லாம் மூணாம் மடிச்சு டவுசர் பாக்கெட்டில் வச்சுட்டு போயிட்டே இருப்பேன்.
உன்னை அவ்வளவுதான் ஏறிட்டு மிச்சிருக்க, நாரிட்டு போயிருவடி.
அப்பா உங்களை ஏறி மிதிச்சிருவாங்களாம்.
உன்னை ஏறிதான் ஏன் மிதிக்க முடியும்?
என்ன கொடுமையை படுறா என் காலக்கரத்துக்கு.
என்ன என்னையா ஆம்பளை பையன் லட்சணமா நடந்துக்க.
சரி, பொம்பளை பிள்ளைய லட்சமா நட. வாய் ஓவரா பேசுறேன்.
நீ ரொம்ப ஓவரா பேசுற.
இப்படி பேசுனேன்னா அது குடும்பத்துக்கு ஆகாது.
என்னையா பண்ணுவ?
ஆம்பளை பேசுனான்னா அது சரித்திரம்.
சரி, பொம்பளை பேசினாலும் சரித்திரம் தான்.
அட்டை தருத்துறான்.
யாரு சொன்னா?
ஆ
இப்படி பேசுனா போயிட்டு புதன்கிழமை திரும்பிடுவேன்.
என்னன்னு பொழைக்காட்டி போயிட்டு போறேன்.
உன்னை வச்சு பொழைக்க மாட்டாங்க. உங்காரு உன்னை மாமியாக்காரி மூக்கை பிடிச்சி அம்மிக்கல வச்சு குறை குறைன்னு உரசி விடுவா, மீன் உரசுற மாதிரி.
என்ன ஆ பாப்போமா, அப்படிப்பட்ட ஆள் நான் கிடையாது.
ஆ நீங்க
அவங்கள தூக்கி வச்சுட்டு அவ்வளோதான். ஆ என்ன என்ன பண்பாடு?
முதல்ல தமிழ்நாட்டுடைய பண்பாடு தெரிஞ்சு பொம்பளையா லட்சணமா நட.
என்னையா இப்ப நான் லட்சணமா நடக்கல?
வாய் அடிக்கிற ஆவ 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 ஆவுன்னு
அப்படிதான் பேசுவோம். இந்த காலத்துல வாய் இருந்தா பொழைக்க முடியும்.
பேசக்கூடாது, தப்பு.
ஏன் நீங்க பேசுனா நாங்க பார்த்துக்கிட்டு இருக்கணுமோ?
வாயாடி சிரிக்குமே சொல்லிட்டு போறாங்க.
சொல்லிட்டு போறாங்க. ஆமா, இந்த காலத்துல வாய் இருந்தாதான் பொழைக்க முடியும்னு நான் சொல்லுவேன்.
அப்படி அல்ல, ஆம்பளை பயலுக்கு மரியாதை கொடுக்க பழகிக்க.
என்ன அப்படி அல்ல? பொம்பளைக்கு நீங்க முதல்ல மரியாதை கொடுத்து பேசுங்க.
இல்லை என்ன உங்களுக்கு எப்படி சூடம் கொளுத்தி மணி எடுத்துக்கிறீங்க நடிக்கிறவாங்க.
இப்ப நான் உங்களுக்கு என்ன வெத்தலை பக்கச்சு மரியாதை கொடுக்கல?
இங்கே மணி இருக்கு அடிக்கிறான், அங்கே இல்லை.
ஆ இருந்தா இல்லாட்டி உனக்கு அடிக்க முடியாது.
உன்னை நான் கேட்குறேன், தமிழ்நாட்டு பண்பாடு என்ன தெரியுமா?
என்னன்னு என்னையா பண்பாடு?
5 வயசு பையன் ஆம்பளை பையன் நடந்து வரான்னா 50 வயசு கிழவி காலை நீட்டி உட்காந்துருந்தா ஆம்பளை பையன் வரான்னு காலை மடக்கணும்.
சரி ஆ சரி ம் சரி.
அதான் நீ நீட்டிக்கித்தாப்பா, உனக்கு மூட்டு வலி ஒன்று ஒன்றும்
ஏய் இப்ப யார் யார் கால் எடுத்தா?
ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நம்ம மயந்தான் நம்ம பேரந்தான் வர்றான்னு காலை நீட்டினா பின்னாடி கொழுப்பு வச்சு போச்சுன்னு அர்த்தம்.
ஆ நீட்னா ஆ யாருக்கு என்னைய பார்த்தா அப்படி சொல்ற?
தெரிஞ்சு நடந்துக்க. உனக்கு எங்கே குண்டியே காணாம அப்புறம் கூட கொழுப்பு வைக்கிறது? சரி ஒன்று சொல்கிறேன், நீ தமிழ்நாட்டுக்கார பிள்ளை தானே?
என்னண்ணே? என்னங்க தமிழ்நாட்டுக்கார பொண்ணுதான்.
தமிழ்நாட்டுக்கார பிள்ளை தானே? உனக்கு பண்பாடு தெரியுமா?
பண்பாடா தெரியுமே, கேளுங்க.
கலாச்சாரம் தெரியுமா? நான் கேட்குறது கரெக்டாக பதில் சொல்லுவியா? வயசுக்கு வண்டியா?
டேய், ஒரு பொம்பளை பையன் எவ்வளவு ஓப்பனா பேசுற?
என்ன தப்பா எனக்கு?
ஆ
வந்தா வந்தேன்னு சொல்லு, வரலன்னா வரலன்னு சொல்லு.
அப்படி சொல்லணுமா?
இதில் என்ன இருக்கு? வயசுக்கு வண்டியா?
வந்துட்டேங்க.
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
சரி,
இதில் என்ன இருக்கு?
வந்துட்டே வரல.
குச்சி கட்டினாங்களா?
என்னத்த கட்டினாங்களா?
ஏங்க வயசுக்குன்னு வந்தால் அப்புறம் குச்சி கட்டாமல் இருப்பாங்களா?
குச்சி குச்சி
கேளுங்கப்பா நீங்களே.
குச்சி கட்டினாங்களா?
கட்டினாங்க.
உள்ள விட்டாங்களா?
உள்ள விட்டாங்களாவா?
ஆ,
என்னதாங்க கேக்குறீங்க
நீ இப்போ எதை யோசிக்கிற?
ஏம்மா குச்சி கட்டான்னு கேட்டாலும்
நீங்க?
குடிசைக்குள்ளே விட்டாங்களா இல்லையா?
கட்டினாங்க.
நீ ஏன் அப்புறம் பதற?
நீங்க கேக்குறது மொட்டை மொட்டையா கேக்குறீங்க.
அப்புறம் மொட்டை மொட்டையாக கேட்க ஒன்று மயிரில் போட்டா கேட்பாங்க.
ஏய் இல்லையா, தூரம் இல்லாம தலைவுள் கேட்டா நான் எதை நினைக்க?
உள்ள இல்லை, உள்ள விட்டாங்கல்ல
இல்லை மொட்டை மொட்டையாக கேட்டோன்னு சந்தனம் பூசுவாங்களா?
எதுக்குள்ள?
குடிசுள்ள? ஆ, ஜாமான் மாட்டாங்களா?
குடிசுக்குள்ளையா விட்டாங்க. என்ன ஜாமா
அட
இல்லைம்மா
அதெல்லாம்
என்னடா?
என்னம்மா எதுக்கு எடுத்தாலும் அவர்
இல்லைங்க, குடிசைக்குள்ள கொண்டே வரல.
ஆ ஆ,
பொறுமையாக தான் கேட்குறாரு.
இல்லைங்க.
ஜாமான் போட்டாங்களா இல்லையா?
சும்மா ஒரு டென்ஷன்.
எப்படி?
அதாவது கண்ணாடி வளையல் அந்த சீர்
ஆ, அந்த ஜாமான் இல்லை,
சரி
பாத்திரம் பண்டம்
குடிசைக்கு வாசல்ல 3 ஜாமான் போடுவேன்.
ஆ 3 ஜாமானா?
ஒரு உலக்கை, ஒரு விளக்கமாறு, ஒரு கற்கருவா.
ஆமா போட்டாங்க. ஆமாங்க. ஆ போட்டாங்களே, போட்டாங்க.
போட்டானா? போட்டாங்களா? அது ஏன் போடுற?
எதுக்கு போடுறாங்க?
ம் சொல்லு.
எதுக்கு போடுறாங்க நீங்களே சொல்லுங்க.
தெரியாது. பச்சை பிள்ளை இல்லை தெரியலை.
எதுக்கு போடுறாங்க தெரியுமா? இல்லைங்க,
வயசுக்கு வந்தது நீ தானே நானா?
நான் தான் வந்தேன், நீங்களும் வருவீங்களா?
நாங்கள் எப்படி வருவோம்? எங்களுக்கு அந்த அமைப்பு கிடையாது.
அப்புறம் நீ வந்தியா நான் வந்தியான்னு கேட்குற.
அப்போ நீ தான் சொல்லணும்.
ஏன்ட்ட சொல்லி என்ன தெரியுமா சொல்லி போட்டாங்க? உலகம் எதுக்கு போடுறாங்கன்னா, எதுக்கு போடுறாங்க?
ஆ ஆ,
என்ன
அதான் கேட்குறேன்.
காட்டு கருப்பு
நீ இல்ல, நீ கேக்குறதே ஒரு பரிதாபமா கேக்குற மாதிரி இருக்கு.
எதுக்கு போறாங்கன்னா என்ன?
உனக்கு வா, ஏன் அந்த போக்கு போகுது?
ஐயோ, எது கேட்டால் சரி சும்மா சரி சரி.
எது நீங்க சொல்லுங்க, எதுக்கு போட்டாங்கன்னு.
தெரியல.
தெரியலன்னு இல்ல, நீங்க சொல்லுங்க, என்கிட்ட சொல்லி எதுக்கு போட்டாங்க நான் சொல்றேன்.
இல்லை, எதுக்கு உனக்கு என்ன சொன்னாங்க சொல்லு.
எனக்கு என்ன சொன்னாங்கன்னா, உலக்க எதுக்கு போடுறாங்க அப்படின்னா, உங்களை மாதிரி இந்த மாதிரி அறிவு கட்ட முட்டா பைய யாராச்சும் வந்தானா அந்த உலக்கை எடுத்துட்டே மண்டையை பொழக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டாங்க.
ஆடா
கறி கருவதுக்கு தெரியுமா?
ஏ லூசு, குடிசுக்குள்ள உட்காந்துட்டு அறிவேட்ட முட்டா பையன் வந்தால் உழைக்கிறது புழக்கணும் உட்காந்துருப்பாங்க.
என்னங்க? ஆமா,
உனக்கு யார் சொல்லி கொடுத்தது?
வீட்டில் உள்ளவங்க தான்.
அதை யாருன்னு கேட்டேன்.
அப்பதான்
யாருன்னா பெரியவங்க, அப்பத்தா அம்மாச்சி.
அந்த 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 பெரிய அவங்க ஒப்பத்தால முதல்ல வெளுக்கணும்.
ஏன் ஏய் என்ன இதே சாகம் லூசு முண்டன்ற?
அவர் லூசு முண்டை சொல்லியிருக்க, அவர் உலக்க எடுத்துட்டு புழக்கணுமா?
ஆ ஆமா, அப்புறம் என்னங்க?
அதுக்கல்ல இன்னைக்கு சொல்கிறேன், இதை தெரிஞ்சுக்கிட்டு வரும் சந்ததிகளுக்கு நீ சொல்லிக் கொடு.
அப்படியா?
குடிசையை இப்போ ஓட்டிருக்கான்ல, இந்த உலக்கை எதுக்கு போடுறதுன்னா, குடிசைக்குள்ளேருந்து நீ வெளியில் வர பார்த்தியா, அப்போ அந்த உலக்கையை தாண்டி தான் வரணும்.
ஆமா, இதுக்கு ஆமா, சரி.
இங்கே இப்படி தாண்டு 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 அப்படின்னு நின்னுக்க.
ஆ தாண்டணுமா? ஆ
இப்போ ரெண்டு காலுக்கு நடுவு உலக்கை இருக்குது, இப்படி இருக்குதா?
ஆமா. ஆ ஆ
அப்போ குனிஞ்சு கீழே பார்க்கணும். ரைட்ரா, நம்ம உலக்கைக்கு ரெடி ஆகிட்டோம்.
ஏய்
உலக்கை பிடிச்சி வேலை பார்க்குற பொறுப்பு நமக்கு வந்துருச்சு.
அப்படியா?
மாவடிக்கணும், கம்படிக்கணும், நெல்லு குத்தணும்.
ஆமா,
அப்படி உலக்கை பிடிச்சி வேலை பார்க்குற பொறுப்பு வந்துருச்சுன்னு காட்டத்தான் அந்த உலக்கை.
சரிங்க.
விளக்க மறையாம தெரியுமா?
எதுக்கு?
நல்லா கவனித்தான் முக்கியமான பாயிண்ட்.
முக்கியமான பாயிண்டா?
இந்த உலக்கையை விட்டுட்டு வேற உலக்கையை தேடினீன்னா உனக்கு விளக்கமாறு பிஞ்சு போகும் அப்படின்னு காட்டத்தான் அந்த விளக்கமாறு.
ஏய் என்னத்தையா சொல்ற? சரி, எதுக்கு?
கற்கரவா இருக்கே. இதையும் மீறி உன் புருஷனை கண்ணை கட்டிட்டு வேற உலக்கையை தேடலாம்னு நினைச்சீன்னா உன் புருஷன் உன்னை கற்கருவால குறை குறைன்னு அறுத்து போடாண்டியே அப்படின்னு காட்டத்தான் அந்த கற்கருவா.
ஆ சரி, அப்படி இல்லைங்க. கறிக்கருவா எதுக்குன்னு நான் சொல்றேன்.
ஆ,
இந்த உரலை தவிர இந்த உலக்க வேற எந்த உரலையாச்சும் தேடி போச்சுன்னா இழுத்து வச்சுட்டு அறுத்து விடுவேன்றதுக்காக தான் அந்த கறிக்கருவா, தெரியுமா?
பாலே.
எந்த உரல் இது?
ஆ ஏன் பார்த்தா எப்படியா தெரியுது?
உரலா? இது உரலா?
ஏய் என்ன ஐயோ ஐயோன்றீங்களா?
ஐயோ ஐயோ, ஒரு நியாய தர்மம் வேணாமாடா.
ஏன் ஏய் இது என்ன தொட்டு பேசுறீங்களா என்னன்றேன்?
சரி ரைட்டு, பரவாயில்ல, இருக்கட்டும், சின்ன பிள்ளையா இருக்க, ஏன் தொடப்படாதா?
ஏன் கேட்க பக்கம் ஆள்ல நினைச்சீங்களா? கேட்க மாட்டீங்களாங்க இதெல்லாம்?
ஆட விடுமா என்ன.
ஏய் தொடாதயா.
அப்புறம் அன்னைக்கெல்லாம் போட்டு அமுக்கனே பேசாம தான் இருந்தா
ஐயோ ஐயோ எப்பயா?
இப்போ அதுவும் உனக்கு தெரியலையா?
ஏய் மைக்கு தூக்கி வெளுத்தி போடுவேயா?
மைக்கை வெளுத்துனா வெள்ளை ஆயிரும்.
ஏய் உன்னை அடிச்சு போடுவேன்னு சொன்னேன்.
சரி விடு.
ஹலோ, ஒரு பொம்பளை பிள்ளைய தொட்டு தொட்டு பேசுறியா? ஒரு கல்யாணம் ஆகாத பிள்ளைய தொட்டு பேசுறீங்களே, நீங்கள்லாம் அக்கா அங்கச்சூட
ஏ
நல்லா கேளுங்கப்பா, நாக்க புடிங்கிட்டு சாகுற மாதிரி.
பிறக்கல.
மெண்டல் மெண்டல், கல்யாணம் ஆகாத பிள்ளைங்கனால தான் தொடுறேன்.
ஆ,
கல்யாணம் ஆன பிள்ளை இருந்தால் தொட மாட்டேன்.
ஏன்
புருஷங்க விழுப்பாங்க நம்மளை.
நான் சொல்கிற கேட்க புரியுதா இல்லையா?
என்ன என்னது?
ஒரு வயசுக்கு வந்த பிள்ளைய தொட்டு பேசுறீங்களே, நாளைக்கு யார் கல்யாணம் பண்ணுவா?
ஏ மாமா, லூஸ் மாமா,
யாரு யாருக்கு மாமா மண்டையை பொழந்து விடுவேன்.
ஏ என்ன மாமாங்கிறீங்க?
இந்த பிள்ளை யார் உங்களுக்கு?
எனக்கு மக நானும் போகிறேனே.
அதான் மாமா. கரெக்டாக இருக்கா? அதாவது நல்லா தெரிஞ்சுக்க, வயசுக்கு வந்த பிள்ளையத்தான் தொடணும்.
ஆ, எப்படி? ஏன்
வயசுக்கு வராத பிள்ளைய தொட்டோம்னா பாலியல் பலாத்காரம் நம்மளை கொண்டு உள்ளே வச்சுட்டு குத்துவாங்க.
ஆ, அந்த பலகாரம் நான் வாங்கி கொடுத்துக்கிறேன்.
பலகாரமா?
ஆ ஆ,
அது லூசு.
இது எங்கங்க விற்கிது? நான் தின்னதே இல்லை இந்த
எது?
பாலியல் பலாத்காரம்.
பலகாரம்.
மெண்டல் மெண்டல். சரி வா.
ஏங்க வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆமா, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்க? தொழில் பண்றியா?
ஆமா.
Come on tell me quick fast.
இழந்த பழம் இழந்த பழம், இது செக்கா செவந்த பழம், இது தேனா இனிக்கும் பழம்.
அவர் கீழே விழுக போறாரு. புடிமா புடிமா, கீழே விழுக போறாப்புல.
ஏய், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
காலையில் ஒர்க் அவுட் பண்ணேன், ஒர்க் அவுட் பண்ணலாம். ஆ
அப்படியா? அதனால இப்ப பண்றீங்களா? செக்கா செவந்த பழம், இது தேனா இனிக்கும் பழம், எல்லாரும் வாங்கு பழம், அது எனக்குன்னு பிறந்த பழம். எத்தனையோ பேருக்கிட்ட இழந்த பழம் பாத்தியா,
ஆ
எத்தனையோ பேருக்கிட்ட இழந்த பழம் பாத்தியா, இழந்து பார்த்த பழத்துகளை சும்மா பறிச்சு பாத்தியா, கைக்கு
கைக்கு
புடிச்சு பார்க்க மாட்டோமா.
இருக்குது
இது
என்ன பழம்?
இலந்தை பழம். இழந்த பழங்க.
இலந்தை பழமா?
ஆமா ஆமா ஆமாங்க.
உருண்டை உருண்டை இருக்குமே, உள்ள ஒரு கொட்டை இருக்குமே. அமுக்குனா புழு தலைமையா தானே?
ஆ
அமுக்குனா
புழு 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 புழு.
ஏய், அப்படிலாம் இருக்காதுங்க.
எவ்வளவு
படி
கிலோவா? படியா?
படி கணக்கு, உலக்கு, குத்து கணக்குங்க.
உலக்கா? குத்து கணக்கு வேண்டாம் சாமி, நமக்கு வேண்டாம் சாமி.
ஏன் வேணாமா?
குத்து கணக்கெல்லாம் வாங்கிட்டு காசை கொடுத்து போடுவேன் 10 குத்துக்குன்னு.
ஆ சரி.
2 குத்துல புதியா போச்சுனாக்கா அப்புறம் வெட்டிய காசு தண்டை கருமாந்திரா.
ஏய், இப்போ உங்களுக்கு பழம் வாங்குற மாதிரியே தெரியல.
உலக்கில் கொடு.
உலக்கு கணக்கா?
ஒரு உலக்கு எவ்வளோ?
ஒரு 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 உலக்கு அப்படி தெளிவா சொல்லுங்க.
ஒரு உலக்கு உலக்கு. ஆ சரியா தான் சொல்கிறேன்.
நீங்க ஸ்பீடா போனா வேற மாதிரி வருது.
ஓஹோ
ஒரு உலக்கு
ஒரு உலக்கு 20 ரூபாங்க. 20 ரூபா.
20 ரூபாயா?
ஆமா.
சரி, உலக்க 20 ரூபாய்க்கு வச்சுட்டீங்கன்னா பழத்தை எதுல அளந்து விடுவேன்?
ஆ ஏய்,
வாயில ஓடு துப்பும்.
ஐயே.
உலக்கையும் சேர்த்துலாம் உங்கள்ட்ட கொடுக்க மாட்டோம். உலக்கில் அளந்து பழத்தை மட்டும் உங்கள்கிட்ட, உலக்க நாங்களே வச்சுக்குவோம்.
ஓ, பழம் என்னோட.
உலக்க எங்களோட.
Very good.
ஆமா.
அதாவது தண்ணி உன்னோட.
ஆ ஆ
நீ ஏன் காட்டி கொடுக்க மாதிரியே சிரிச்சுக்கிட்டு இருக்க? சொம்பு என்னோட.
எப்படியா சொம்பு உங்களோட வரும்?
அட தண்ணியை கொடுத்துட்றது, சொம்பு எடுத்துக்கிறது.
யாருக்கு? ஆஹா, தண்ணி எங்க கிட்ட இருந்து வாங்குறீங்கன்னா தண்ணியை மட்டும் தான் நீங்க குடிக்கணும். சொம்பு எப்படி உங்களுக்கு கிடைக்கும்?
நான் தான் தண்ணி கொடுக்கணும்.
நீங்க கொடுக்கணும், சொம்பு உங்களோடது. ஆ,
எழுத பழம் விற்க வந்தா உங்க அம்மா.
எங்க அம்மா ஒண்ணும் வரல, நான் தான் விற்கிறேன்.
அதான் அதான் அதான்.
ஆ.
எழுத பழம் விற்க வந்த அம்மா உன் பழத்தில் தெரியா சும்மா. நானும் பூக்குழி இறங்க வரேன்.
மாரியாத்தா வந்து இறங்குனா
மாரியாத்தாளர்களை காளியாத்தாளர்களை ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கேன்.
முகத்தை பார்த்தேன்.
என்னங்க பண்றீங்க?
ஆமா பரிமளம்,
என்னங்க
பரிமளம்,
சொல்லுங்க,
நான் உங்கள்கிட்ட கேட்கலாமா?
கேளுங்க.
ஏங்க ஒரு
ஹலோ, என்ன வெக்கம்? பொம்பளை பிள்ளை அதுவே தைரியமா பேசுது, நீங்க ஆம்பளை வெக்கப்பட்டுக்கிட்டு நிக்கிறியா?
ஐயய்ய, அதானே.
அவ உதுத்து சிரிக்கி பேசாமல் இருப்பா.
ஏய் என்னையா?
சாரிங்க, இப்படிதான் வாயில் வந்து சொல்லிவிட்டு கெட்ட பேர் வாங்கிக்குவேன்.
ஆ ஆ கேளுங்க.
நான் உங்கள்கிட்ட ஒன்று கேட்கட்டா? நான் உன்னை ஓப்பனாக ஒன்று கேட்கலாம்னு நினைக்கிறேன்.
ஓப்பனா எப்பதான் கேப்பிய?
சரி விடு, நீ கோவப்படுற.
ஆ ஆ ஓப்பனா.
நீ வேணா என்னை ஓப்பனா,
அதுதான் சிரமம் இல்லாமல் இருக்கேன்.
அட ஏதாவது ஒன்று நீயாவது கேளு. சரி நானே கேட்டுறேன்.
ஆ
உனக்கு டேமேஜ் ஆயிடுச்சா?
ஏய் டேமேஜ் ஆயிடுச்சாவா?
சாரி சாரி, மேரேஜ் ஆயிடுச்சா?
ஏங்க ஒரு பச்சை பிள்ளைய பார்த்து உங்களுக்கு டேமேஜ் ஆயிடுச்சான்னு கேட்டால்
மேரேஜ் ஆயிடுச்சான்னு கேட்குறீங்களா? இல்லைங்க. நீங்களே ஆ இல்லைங்க,
டன் ஸ்லிப் ஆயிடுச்சு. உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
கல்யாணமே ஆகலை, அப்புறம் டேமேஜ் ஆயிடுச்சான்.
எனக்கு இன்னும் ஆகலை.
நிஜம்லேயே ஆகலையா?
நான் உங்களை விரும்புகிறேன்.
உரும்புறீங்களா?
என்ன ஒரு முறை
விரும்புகிறேன். நீங்களே என்னைய விரும்புறீங்களா?
விரும்புறீங்களா? இல்லைங்க, விரும்புறீங்களா?
ஆ
நீங்க உங்க காதல சொல்லுங்க, பிடிச்சிருந்தா நான் திருப்பி உங்களை காதலிக்கிறேன்.
ஆ
திருப்பி
அப்போ நான் ப்ரப்போஸ் பண்ணுவேன், I love you.
ஆமா. ஆ, இப்படிலாம் இல்லை. ஆ, இப்படிதான் பண்ணுவீங்களா?
வேற எப்படித்தான் பண்ணணும் அதையாவது சொல்லு. பண்ணுறேன். உன்னை எப்படி நினச்சிருக்கு தெரியுமா?
எப்படி நினைச்சிருக்கீங்க?
சொல்கிறேன்.
ஆ.
பூங்கதவே தாழ்த்திரவான் பூவாய் பெண் பாவா பொன்மாலை சூடிடும் பூவாய் பெண் பாவா பூங்கதவே தாழ்த்திரவா. நீரோடும் ஓரோடும் ஆசை நினைவுகள் பூவாகும் ஆனந்தம் ஆசை நினைவுகள் பூவாகும் காதல் தேவதை தான் வாழ்த்தும் காதலில் ஆயிரம் ராகம் திருத்தேகம் எனக்காகும் தேனில் நிறைந்தது உள்ளம் வாழை பொன்னாரம் ஆடிடும் தோரணம் எங்கெங்கும் மாலை சூடும் மங்கையிடம் மங்கள வாழ்த்தொலி கீதம். பூவாய் பெண்பாவாய் பொன்மாலை சூடிடும் பூ பெண் பாவாய்.
என் மனசுல உள்ளதெல்லாம் உங்கள்ட்ட கொட்டிட்டேன். நன்றி நன்றி.
அப்படியாங்க?
உனக்கு எதுவும் தோணுச்சுன்னா கொட்டு.
கொட்டணுமா?
கொட்டு நறுக்குன்னு.
கொட்டிடுவோமா? என்னுடைய மச்சான் இவரு, அந்த ஐயனார போல பவரு.
அப்படியா?
என்னுடைய மச்சான் இவரு, அந்த ஐயனார போல பவரு. என்னுடைய மாமை இவர்க்கும் கருப்பசாமி போல வீர இருக்கும். அவர் பெருமை சொல்ல வார்த்தை இல்ல, அவர் மனசுக்குள்ள மணக்கும் உள்ள அடனத்தங்கன்னு நினைக்கிற நெஞ்சு போல இனிக்குது. என்னுடைய மச்சான் இவரு, அந்த ஐயனார போல பவரு. நான் களை எடுக்கும் நேரத்தில என்ன கை பிடிச்சா தூக்கம் இல்ல, ஏன் உசுர் இருந்தோம் உடம்புக்குள்ள அவர் நினைவில்ல எங்கும் இறங்கவில்லை.
அப்படியா?
எனக்கு எல்லாம் மாமனே, விட்ட இன்னும் சொல்வனே.
அப்படியா?
எனக்கு எல்லாம் மாமனே,
அடவெல்லாம் மாமனே
ஆஹா,
விட்ட இன்னும் சொல்வனே.
என்னுடைய மச்சாவரே, என்னுடைய போலப்பவரே,
என்னுடைய மச்சான் இவரு.
நான் நாத்து நடும் வேலையில என்ன மரத்திருந்து பார்த்தவரே, நான் மனசொடங்கும் நேரத்தில என்ன மார்போடு அணைச்சவரே. எனக்கு எல்லாம் மாமந்தா, விட்ட இன்னும் சொல்வந்தா. எனக்கு எல்லாம் மாமந்தா, விட்ட இன்னும் சொல்வந்தா.
என்னுடைய மச்சாவரே, அந்த ஐயனார் போலப்பவரே, என்னுடைய மாமை மனசோ
போல வீர இருக்கும். தந்தன தந்தனா தனன தந்தன தந்தனா தந்தன தந்தனா தனன தந்தன தந்தனா.
தந்தால தந்தால
பரிமளா.